அரிதாரத்தை பூசிக்கொள்ள ஆசை.
தாத்தா, நீங்கள் எங்களை எங்கே அழைத்து சென்றீர்கள்?
விளக்கமா சொல்றா வயசான நேரத்துல
யாரிடத்தில் சேர்த்தீர்கள்?
நம்முடைய குருமகனாக விளங்கக்கூடிய அரக்கர் குலகத்திற்கு குலகுருவாக இருக்கக்கூடியவர் சுக்கலாச்சாரியார்.
உலகம் நாட்டு
கொண்டு சேர்த்தீங்களா?
தேவர்களுக்கெல்லாம் குலகுருவி அவர் இருக்கிறார், பிரகஸ்பதி.
ஆமா.
நமக்கு குலகுருவாக விளங்கக்கூடியவர் சுக்கலாச்சாரியார்.
ஏத்துமே சேர்த்தீங்களா?
வேறவன் தாத்தா சேர்த்தியா சேர்க்கலையா அதை மட்டும் சொல்லு.
நம்முடைய இனத்தவர். ஏன்டா அவசரப்படுற?
தேவர் தேவடியா பசங்க எனக்கு தேவையில்ல, இதை மட்டும் சொல்லு.
எங்களுக்கு அவ்வளோ ஆவலா இருக்கு தாத்தா.
ஏன்டா அவசரப்படுற?
வயசா நேரத்துல இப்படி பேசி கிடப்போம்.
அவசரப்படாதடா.
வாடா போடான்ற மாதிரி இப்பயே வாடா போடா.
டேய் எங்க தாத்தாடா, எங்க தாத்தாடா அது ராஜா.
டேய், எங்க தாத்தாடா அவரு? எங்க தாத்தாடா?
ஏய்
டேய் எலும்புகள் ஓட்டு போறீங்களா?
பூவாச ஏய் ஏய் எங்க பெரியமண்டா, எங்க பெரியமண்டா, டேய் எங்க பெரியமண்டா, டேய் பெரியமண்டா, டேய் பெரியமண்டா,
டேய் ஐயோ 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 சேர்
டேய் பெரியமண்டா, பெரியமண்டா, பெரியமண்டா எனக்கு.
சேர் வாங்கி போச்சுடா.
டேய் டேய், நீங்க ரெண்டு பேரும் ஒல்லியாகிறீங்க, ரெண்டு பேரும் உட்காருங்க அந்த சேர்ல.
ஏய் உன்னை தாத்தான்னா எங்க பெரியப்பல்ல அவன். எனக்கு ஒரு பாத்தி இருக்காத மச்சான். என்னன்னா
பாச்சிருக்காரு.
ஆனா பெரியப்பனா என்ன ஆகுது உங்களுக்கு?
டேய் ஏண்டா அப்பனா நீ யார் எனக்கு?
உனக்கா மாமா?
டேய் ஏண்டா
இதான் அவரா?
சின்ன தாத்தா முதல்ல போல எப்படா சின்ன தாத்தா முதல்ல போல கடிங்க.
இல்ல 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 நான் ஏய்
மேல போடுறா தம்பி.
இல்லை ஏமா முறையை மட்டும் தெரிஞ்சுக்க.
தாத்தா
என்ன முறை?
என்னடா முறை?
நான் தம்பி புள்ள.
யாரு
என்ன ஆமா, அப்ப சின்ன தாத்தா புள்ள வரும், மாமா வர்றாது.
தம்பி புள்ள. அப்ப நீ யாரு? என் சின்ன தாத்தா புள்ள நீ.
அது அப்படியே இருக்கட்டும், அப்புறம் அது
அது நீ
அப்புறம் கிடக்குற தாத்தா.
தம்பி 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 கேக்குறான், தம்பி கேக்குறான்.
வீரபாலா, சிவபாலா, உங்கள் இருவரையும் சகல கலையும் கற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காக குலகுரு சுக்கலாச்சார இடத்திலே கொண்டு போய் உங்கள் இருவரையும் சேர்த்து விட்டு வந்தோம்.
தாத்தா சேர்த்தீர்களா?
அதுல என்னப்பா தப்பு இருக்கு?
குலாகுரி அனைத்து பயிற்சிகளும் கற்றுக் கொடுத்தார்.
அப்படியா கற்றுக்கொண்டீர்களா?
அனைத்து கலைகளும் கற்றுக்கொண்டோம். இருந்த பொழுதிலும் இறுதியில் இருந்தது வாழ்போர்.
ஓ
அப்படி வாழ்போர் அண்ணன் சிறப்பான முறையில் செய்து முடித்தார்.
தாத்தா அப்பா
அதேபோல் நானும் வாழ்போர் செய்யக்கூடிய நேரத்தில் தாத்தா என் கருத்திற்குரிய வாழாகப்பட்டது தவறி குருபகவான் சிரத்திலே பட்டுவிட்டது.
சரி.
பட்டுவிட்டது. ஆகினால் கோபமடைந்த குருபகவான் தந்தை பேர் தெரியாத தருதல்களே முண்டச்சி பெத்த மகனே என்று உரைத்து விட்டார். தாத்தா,
தாத்தா கூல்ட்ரிங்க்ஸ் வாங்கியதடா.
இத்தனால் முதலாக என்னுடைய தாயினுடைய அரவணைப்பிலும் உங்களுடைய அரவணைப்பிலும் வந்துவிட்டேன். இருந்தாலும் தாத்தா, என் அப்பா யார் தாத்தா? நீங்க சொன்னீங்கன்னா அப்படியே குருபகவானத்தில் சென்று மார்த்தட்டி சொல்லுவேன், இவர்தான் எங்க அப்பா.
ஆத்திரக்காரனுக்கு புத்தி பற்றி ஆத்திரையா அறிவுக்கு சத்துருன்னு பெரிய சொல்லுவாங்க.
மூத்திர உடம்புக்கு சத்துரு.
சித்தப்பா
இடமாடா இல்ல போய் வேண்ட.
சரி சரி சரி.
ஒரு குடும்பத்துல கோவப்பட்டா அந்த குடும்பம் வெற்றிக்கு வராது. அமைதி காக்கணும். ஒருத்தர் கோபமாக இருந்தால் ஒருத்தர் பணிவாக இருந்து அவருக்கு அடக்கமாக பதில் சொல்லணும். ஏண்டா பெரியவன் நான் இருக்கிறேன் பாட்டேன், என்கிட்ட வந்து அப்பா தாத்தா எங்க அப்பா யார் அப்படின்னு ஒரு வார்த்தை என்ன கேட்க வேண்டியதானே. அதை விட்டுட்டு அம்மா இருக்கிற நிலைமையில அவளை போய் அடிச்சு அவளை வெட்ட போறீங்க. மகனே
நான் அங்க பேசு தாத்தா,
ராஜா,
தாத்தா
ஐயா
தம்பிக்கிட்ட சொல்லு.
தாத்தா வாங்க தாத்தா.
சாமி ஜூஸ் கட்டாரு மாசா வாங்கி வந்துக்கிறேன். மாசா மாசா வா, அப்புறம் சாறு போட்டு சொருவில் வா, சாறு போட்டு மாசா வாங்கி வந்துக்கிறேன். பார்த்து உள்ள சாறு போட்டு தான் சொரு முடியும்.
சாடாது சாறு போட்டு சொல்லுவாங்க, சாறு போட்டு. தாத்தா அதான நாங்க தான் தவறு பண்ணிட்டு இருக்கிறோம் தாத்தா.
என்ன கேட்டிருந்தா நான் சொல்லிருக்க மாட்டேன். இப்ப என்ன அம்மா என்ன கேட்ட?
எனக்கு அவங்க யாரு?
உனக்கு அம்மா,
அம்மா. அவங்களுக்கு நீங்க யாரு?
அவளுக்கு நான் அப்பா.
அப்பா. என்னை தாயை பெற்ற தந்தை நீங்க இங்க இருக்கிறீங்க.
நான் தான்.
என்ன பெத்தா எங்க அப்பா எங்க தாத்தா?
அது தெரிஞ்ச நான் சொல்ல மாட்டேன், என்ன தெரியாது.
ஏ எப்பெல்லாம் நடிக்கிறான் பாரு தேவ.
இல்ல உங்க சித்தப்பனுக்கு தெரியல, அவனை கூப்பிட்டு போலங்க.
டேய் இங்க வா. எங்க தாத்தாக்கு தெரியல, உனக்கு தெரியல.
யாருன்னா சித்தப்பா இல்ல?
எனக்கா?
சித்தப்பா இல்ல, நீ வா
அட எனக்கு தெரியுமா அவங்க அப்பா யாருன்னு?
வா.
வா வா வா, ஏந்து வா. நீ ஒரு ஜாதிக்கு,
தாத்தா அவங்கள அடிச்சு காட்டுங்க, அடிச்சு
தம்பி
நீ ஒரு ஜாதிக்கு.
சொல்லி நேரம் சொல்லிட்டு கொடுப்பேன்.
தம்பி, எப்ப வரும் பெரியப்பா?
ஆமா
பெரியப்பா புள்ள, பெரியப்பா புள்ளையா சித்தப்பா?
சித்தப்பா புள்ள,
சித்தப்பா சித்தப்பா.
சித்தப்பா சித்தப்பா முறை.
ஆனா ஆக மொத்தம் உங்களுக்கு சித்தப்பா, அவருக்கு எல்லா விஷயம் தெரியும்.
அப்ப ஒரு வேளை பெரியப்பா விட்டுட்டு சித்தப்பா நம்ம அம்மால வச்சிருந்துருப்பானோ?
அப்படியா தான் இருக்கு நினைக்கிறேன்.
கேளு, அதை கேளு,
ஒருவேளை எங்க அம்மா நீ வச்சிருந்தியா?
இல்லப்பா அதுக்கு இல்ல,
கேளுடா. இருடா, கேவா.
அப்ப யாருன்னு சொல்லு.
எனக்கு தெரியுங்க. என்ன அம்மா நான் அழுகாதம்மா, அம்மா அழுகாதம்மா, நீ அழுகாதம்மா.
யாரு?
ஐயா நீ கவலைப்பட, நீ கவலைப்பட, நான் சொல்லி எனக்கு தெரியும். நீ கம்முன்னு நீ போ, எல்லாம் உடம்பு தாங்காது, உன் உடம்புலாம் நாளைக்கே டெத் ஆயிடுவ நீ. கம்முன்னு போ, நீங்க சாவுற நிலைமையில தான் அவன்.
ஏய் யாருடா அவன்?
கம்முன்னு
ஆடா பாவி.
அடா பாவி, நல்லா இருந்தாடி.
எவன் தூக்கி போற தத்துட்டு அவன் ஆச்சை நான் தான் ஆடணும். அதுக்கு நம்ம ட்ரைனிங் எடுத்துக்கணும் இப்போ.
செம்ம டைசி டைசி.
அதுக்கு தான் சொல்றேன்.
ஆமா, அதனாலதான் உன்னை கேக்குறேன்.
என்ன உங்க அப்பா தானே?
எங்க அப்பா யாரு?
யாரு உங்க அப்பா தானே?
ஆமா எங்க அப்பா தான்.
சித்தப்பா தரடா.
உனக்கு அப்பா தானே?
ஆமா சித்தப்பா.
உனக்கு மரும் புள்ள, மரும் புள்ள. உங்க அப்பா எனக்கு தெரியாது.
தாத்தா வாங்க தாத்தா.
எப்படியா பையனாலும் வருது அந்த கை போட்டாலும்.
எங்க அப்பா யாருன்னு தெரியாது.
ஏன்?
சிவபாலா,
அப்பா தாத்தா, எங்க அப்பா யாருன்னு தெரியாது.
டேய்
இப்படி வா.
வீரபாலா,
இல்ல அண்ணா, எனக்கு ஒரு சந்தேகம்.
என்ன
சிறுவயதுல எங்க அம்மா வளர்த்து நீங்க தான்.
ம்
எங்க பாட்டி செத்துட்டாங்க.
ஆமா
செத்துட்டாங்க தானே?
செத்துட்டான்.
சேர்த்துட்டாங்க. ஒருவேளை நீயே பொண்ணை வளர்த்து எங்க அம்மா வேற நல்லா மப்பு மங்காரமாகறா. ஒருவேளை எங்க அம்மால நீ வச்சிருந்தியா?
போயிட்டா பாரு உள்ள. நீ என்ன தாத்தா பேரும் பேசுங்க.
நான் பெற்றெடுத்த பிள்ளைங்களாடா நீங்க.
பாட்டி இருந்து விட்டார்கள்.
சொல்லு எங்க அப்பா யாரு?
காமம் தலைக்கேறி ஈழெடுத்த மகள் என்று பாராம எங்க அம்மால ஒருவேளை நீ வச்சிருந்தியா? உனக்கு தான் நாங்க பிறந்தோமா?
உனக்கு அழிஞ்சு போறது காலம் வந்துச்சுப்பா. உனக்கு பேசுகிற டேய் என்ன
ஏண்டா டேய், வேற வார்த்தை கேக்குறா உனக்கு.
சிவபாலா,
ஒரு
இவன்
உன்னுடைய
தாத்தா கிட்ட எப்படி பேசணும் தெரியுமாடா?
ஒன்னும் சொல்ல முடியுமா முடியாதா?
டேய் உங்க அம்மால நான் வச்சிருந்தேன் அதானே.
ஆமா,
டேய் பாதுகாப்பா உன் தாய் எவ்வளவு பாதுகாப்பு.
பாதுகாப்பா வச்சிருந்தியா பஞ்சன்ல வச்சிருந்தியா எவனுக்கு தெரியுது? அப்ப எங்க அப்பா யாரு சொல்லு?
வீரபாலா, சிவபாலா, இதற்கு என்னாலும் பதில் சொல்ல முடியாதப்பா.
அப்ப சாவு.
இவனை விட மாட்டேன் அண்ணா. இவனை ஒரு
ஒரு வயசான நேரத்துல தாத்தா கிட்ட எப்படி பேசணும் தெரியுமாடா உனக்கு?
இருவரையும் பெற்றெடுத்து உன்னுடைய தாயாலையும் சொல்ல முடியாதுடா பாவிங்கோ.
போடா உள்ள.
நீயே கேளு,
எங்க தாத்தா என் மேல ரொம்ப பாசம்டா.
நீயே கேளு.
உன் அம்மாளுக்கு நீ எப்படி பாசமோ அது போல எங்க தாத்தா எனக்கு பாசம் இல்ல.
சின்ன சாமான் போட்டான்
தாத்தா நீ உட்கார் தாத்தா, உட்கார் தாத்தா, உட்கார் தாத்தா, உட்கார் தாத்தா.
உட்காருப்பா.
ஐயோ தாத்தா கால்லாம்
என்ன
சோப்பா சட்டி அத்தன்
வலிக்குமே
காலை பிடிக்கிறீங்க, அப்புறம் கைத்தை பிடிக்கிறீங்க.
ஃபர்ஸ்ட் ஷிஃப்ட் முடிஞ்சிச்சு, செகண்ட் ஷிஃப்ட் இறங்கிறாரு இவரு.
தாத்தா. அவன் சின்ன பையன் தெரியாத கேக்குறான் தாத்தா.
அதானே
நான் கேக்குறேன் சொல்றியா? எங்க தாத்தா இல்ல மீச மட்டும் அறியாதுங்கிறா தாத்தா.
அவன் மீச பாரு, மொத்தம் மாஸ்கே வேணாம் கொரோனா டைம்ல மீச மாஸ்கே வச்சு.
டேய் நீ மனுஷனா இருந்தா பரவாயில்லையாடா, காட்டுல இருக்கிற மிருகம் மாதிரி இல்லையாடா பாவி. அவன் கையை பிடிச்சி பாருங்களேன்,
டேய் டப்பால தண்ணி மொண்டு வைங்கடா, பேஜ் ஆகுது ஐயாவுக்கு
என் கையை ஒட்டி கூட போடுது பாவி.
வயிறு கலங்க போகுது.
தாத்தா ஒரு சிறிய சந்தேகம்.
நான் என்ன பாவம் செய்தனோ தெரியலடா.
திருமணம் என்றால் என்ன?
திருமணம் என்றால் ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் பெரியோர்களால் நிச்சயிக்கப்பட்டு கல்யாணம் பண்றது தாண்டா திருமணம்.
ஆணும் பெண்ணும் சேர்ந்து செய்வது திருமணம்.
திருமணம் ஆமா.
இதான உண்மை. ஆம்பளைக்கு ஆம்பளைக்கு கல்யாணம் நடக்குமா?
நடக்காதுடா, நடக்காதுடா, சத்தியமா
சத்தியமா? நல்லா கேட்டுங்க ஐயா. ஆம்பளைக்கும் ஆம்பளைக்கும் கல்யாணம் நடக்காது.
நடக்காது.
ஆணுக்கும் பெண்ணுக்கு தான் திருமணம்.
திருமணம் நடக்க.
பெண் மகள் உன்னுடைய மகள் இங்க இருக்கிறா.
ஆமா.
ஆண்மகன் மடமேடையில உட்கார கூட எங்க சொல்லு. கதைக்கு வர சொல்லு. கதைக்கு வந்தா சொல்றாரே கைப்பையா சொல்லு.
உன்னுடைய தாய்க்கு மாப்பிளை பார்த்தது உண்மை.
அவன் யாரு?
அவங்க ரெண்டு பேருக்கு திருமணம் செய்து வைத்தது உண்மை. இல்லறம் என்று சொல்லக்கூடிய நல்லறத்திலே அவர்கள் ஒன்றுபட்டது உண்மை.
உண்மை.
உன்னுடைய தாயானவள் 2 மாத கர்ப்பமாக இருக்கும் பொழுது வீரபாலா,
சத்தியமா வயசானவன் தாண்டா உன்னை அடிக்காத விட்டாண்டே.
அண்ணா
ஒரு அடியாத உன்னை அடிச்சத்தோட எனக்கு பலகாரம்.
வீரபாலா, சிவபாலா, உன்னுடைய தந்தை
தெரியுமா தெரியாதா? தெரியாதா? தெரியாதா?
அங்க பாருப்பா.
அண்ணா அண்ணா, இப்படி இப்ப வெட்டவர் உண்மை கூறாமல் ஏன் இருக்கிறான்?
வெட்றா அவன, வெட்றா.
இவனை ஒரு நாள் வெட்டி
ஆபத்தாண்டவா, அநாதரட்சகா, எப்பெருமானே, எப்பா நாரதரே,
சுவாமி
வந்துட்டான்டா கூட்டுக்காரி.
நல்ல நேரத்துல என் ரெண்டு பேரையும் காப்பாத்திட்டு
அழுகுறான்டா இப்ப குட்டிய.
காப்பாத்தாரு போ. வா சாமி.
வீரபாலா சிவபாலா, என்ன மரியாதை பலமாக இருக்கிறது?
வா சாமியா, சாமியா
வேற கதையை ஓட்ட சொல்றது அதெல்லாம்.
என்ன நடந்தது?
சாமி ஏந்து வா, அதுக்கெல்லாம் நேரம் கிடையாது.
என்ன
வா
இப்படி வா.
கோவப்படக்கூடாது
டேய் தம்பி ரா, டேய் ரா, நீ ஒரு பக்கம் ரா. சாமி, நான் எதுக்கு எங்க அம்மால எங்க தாத்தா வெட்ட போனோன்னு கேட்குறியா?
வீரபாலா. ஆமா, வளர்த்தவங்களாச்சே, பெத்தவங்களை வெட்டலாமா?
எங்க அப்பா யாருன்னு தெரியல. எங்க அப்பா யாருன்னு எங்களுக்கு தெரியல, அதால நாங்கள் வெட்ட போனோம்.
அப்படியா?
ஆமா, உனக்கு உங்க அப்பங்கிறானா?
ஆ, இருக்கிறாரு.
உங்க அப்பன் பேர் என்ன?
பிரம்மதேவன், சரஸ்வதி
தாத்தா வர்றாடி. உனக்கெல்லாம் அப்பா அம்மாங்கிற பெருமையா சொல்றடா.
நமக்கு தான் அப்பா இல்லையா அண்ணா? சாமியா, அது நின்னுக்கிறாங்களா? அது யாரு?
உன்னுடைய தாய்.
யாத்தா அண்ணா நின்னுக்கிறாரு, அவர் யாரு?
ஆமா, உன்னுடைய பாட்டன் தாத்தாடா.
தாத்தா
தாத்தா.
ஆமா,
அதை நின்னுங்கிறது எங்க தாத்தா, அண்ணா நிற்கிறது எங்க ஆத்தா.
ஆ ஆமா.
உங்க ஆத்தா நீ யாரா நடுமதுல?
நாராயணம் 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 நாராயணம்.
யாரா உங்க ஆத்தா நீ நடுமதுல? எங்க தாத்தா கிட்ட நான் கேட்டுக்கிறேன், எங்க அம்மா கிட்ட நான் கேட்டுக்கிறேன்.
அப்படியா?
சரி
எங்கேயோ வழியா போறவன் இப்படி வா.
நீங்க அண்ணன் தம்பி ரெண்டு பேருமே அப்ப யாரு தெரியாத மண்டை குழம்பி போனோம். போகலாம்.
இப்ப எதுக்கு எங்க தாத்தா எங்க அம்மா வெட்ட போனோன்னு விளக்கம் தெரியணும், அவ்வளவுதானே?
அப்படியா? உங்க
என்னுடைய தந்தை யாருன்னு தெரியல.
ஓஹோ, உன்னுடைய தந்தை யாரு எனக்கு தெரியும்டா.
சாமி, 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 நான் நின்றெடுத்த தேவாதி தேவா,
சாமி அமருங்கள் சாமி.
நான் முதல் இந்த
நான் முகம் நின்றெடுத்த தேவாதி தேவா, அறிவுந்தால் பணிந்த நீ அருள்வாய் தேவா.
சாமி அல்லாமுரா
எங்கே சுற்றி வந்தீர் என்ன என்ன காட்சி கண்டீர்?
எங்கெங்கே சுற்றி வந்து என்னென்ன கண்டீர்?
எங்கே சுற்றி வந்தீர் என்ன என்ன காட்சி கண்டீர்? நித்தியமாக தான் உரிப்பில் என்ன அருமை தேவா. டே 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 அண்ணா, இப்பேற்பட்ட மகான போய் சாமியார மாஸ்டர் அண்ணா.
சரி வச்சுக்க போதுடா டேய்.
சுவாமி, எங்களை மன்னித்து விடுங்கள் சுவாமி.
டேய், நல்லா அடியும் அடிக்கிறீங்க, ஆனா அனுப்பு நல்லா அனுக்கிறீங்கடா.
சுவாமி, அடிக்கவும் தெரியும் அணைக்கவும் தெரியும், எல்லாம் தெரியாத வெளியே வர மாட்டேன் சாமி.
நல்ல வித்தக்காரனுங்கடா நீங்க.
வாங்க சாமி.
சாமியே, என்னுடைய தந்தை யாருன்னு சொல்லுங்க சாமி.
உன்னுடைய தந்தை யார் தெரியுமா? எந்த நாடு தெரியுமா?
உங்களுடைய தந்தை.
சாமி சாமி
ஏமா என்னால அடி வாங்க முடியாது.
தம்பி
வேண்டாம் சாமி, நீங்கள் உரைக்க வேண்டாம் சாமி, உரைக்க வேண்டாம் சாமி.
ஐயோ அண்ணா, அண்ணா, இந்த சாமியார் ஓடி வந்து சொல்றோன்னு சொல்றோம்.
தம்பி, இந்த சாமியாரு ஏ சொல்ல வரான்றாடா, சொல்றாங்களே.
நம்ம ஆத்தா காரியா சொல்ல வேணான்றா. சொல்ல தகுமா?
தகுமா?
அந்த வார்த்தைகள் பேச சொல்லத்தகுமா? டேய் டேய் டேய், என்னடா பெத்தெடுத்த தாயின் பக்கமா இருக்கிற அறிவு இருக்குதாடா உனக்கு?
ஏன் சாமியா நீ சொல்றதுக்கு வர எங்க ஆத்தாக்காரி வேணான்றால?
ஏண்டா
Silence, silence.
மகளே, ஏமா சொல்ல வேணாம்னு சொல்ற?
சுவாமி வேண்டாம் சுவாமி, என்னுடைய கணவர் யார் என்று அவர்களிடத்தில் உரைக்க வேண்டாம் சுவாமி. ஏனென்றால் எனக்கென்று இருப்பது இரண்டு செல்வங்கள் தான். அவர்களுக்கு ஏதாவது தீங்கு நேர்ந்து விடுமோ என்றுதான் எனக்கு பயமாக இருக்கிறது சுவாமி.
மகளே, உன்னுடைய பிள்ளைகளுக்கு எந்த நேரம் நேராது, எந்த கெடுதலும் நேராதம்மா, பயப்பட வேண்டாம்.
நாரதரே வேண்டாம் ஐயா.
போது நிறுத்தம் ஐயா, என்னால் அடி வாங்க முடியாது.
சாவடி முதல்ல.
மகளே,
சுவாமி, அப்படி நீங்கள் உண்மையை சொல்ல வேண்டும் என்று நினைத்தால் எனக்கு சத்தியம் ஒன்று செய்ய வேண்டும்.
நினைத்தால் என்ன சத்தியம் நான் செய்ய வேண்டும்?
என்னுடைய மகன்கள் இருவரும் உயிரோடு இருக்க வேண்டும். யார் கரத்தாலும் சாகவே கூடாது.
அப்படியா? இந்த உலகமே அழித்தாலும் உனது மகன் இருவரும் அழிய மாட்டார்கள், இதுவே சத்தியம்.
இந்த உலகமே அழிந்தாலும் சரி, நான் பெற்றெடுத்த செல்வங்களை அழியவே கூடாது.
இவனுக்கு ரெண்டு பேரும் என்ன பண்ண போறானுங்க?
அண்ணா
நம்ம தாயை தவறா நினைத்தா
அடாடா, நம்ம அம்மா போட்டு அச்சு விட்டுமேண்ணா.
பெற்றெடுத்த தாய் தான் பெற்ற இரண்டு பிள்ளைகளும் இறந்து விட்டால் தனிமரமா நிற்க வேண்டும் என்று நம்ம தாய் கஷ்டப்பட்டிருக்காடா.
புரிந்து கொள்ளவில்லையடா.
அம்மா எங்களை மன்னித்து விடுங்கள் தாயே.
அம்மா என்ன மன்னிச்சிடம்மா.
எடுத்துருங்கடா என் செல்வங்கள்.
தாத்தா
ஏய்,
தாத்தா
டேய் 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 டேய்,
அண்ணா
வீரபாலா,
தாத்தா
வீரபாலா, சிவபாலா, விடுங்க விடுங்க, வயசானவர் அவரு.
தாத்தா என்ன மன்னிச்சிடு தாத்தா.
சாமி சாமி, எப்பா நாரதரே, நல்ல நேரத்தில் வந்தீங்க.
உயிர் தப்பு செய் சாமி.
எங்க ரெண்டு பேரையும் காப்பாத்துறீங்க.
சரி, நீங்க புறப்படுங்க,
என்னுடைய மகள் சொன்ன வார்த்தையை நீங்க தான் காப்பாத்து.
தாத்தா நான் சாக மாட்டோமோ?
மறக்க மாட்டேன்.
வரட்டுமா?
போய் வா.
எப்பா?
போய் சுவாமி.
நீ போய் வா தாத்தா.